வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா கடந்த பதினைந்து இருபது நாட்களாகவே நல்ல சரிவில் காணப்படுற விலை மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு நாட்களாக கடுமையான சரிவில் காணப்படுது. இந்த கடுமையான சரிவு மேலும் தொடர வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலான ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறை ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி மூன்றாக காணப்பட்டது. எழுபத்தாறு ரூபாய் விலை சரிவோட பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழாம். சவரன் தொண்ணூற்றி எட்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலாக காணப்பட்டது. ஒரே நாளில் டக்குன்னு அறுநூத்தி எட்டு ரூபாய் விலை சரிவோட தொண்ணூற்றி ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறாக காணப்படுது. கடந்த இரண்டு நாட்கள் ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுது. பத்து கிராம் ஒரு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பதாக காணப்பட்டது. எழுநூத்தி அறுபது ரூபாய் விலை சரிவோட ஒரு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம். நூறு கிராம் பன்னிரெண்டு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்தி முந்நூறாக காணப்பட்டது. ஏழாயிரத்தி அறுநூறு ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவோட பன்னிரெண்டு லட்சத்து பத்தொன்பதாயிரத்து எழுநூறு ரூபாய் அப்படிங்கிற விலையில காணப்படுது. எட்டு கிராமோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு தொண்ணூத்தி எட்டாயிரத்துல இருந்து தொண்ணூத்தி ரெண்டாயிரம் தொண்ணூத்தி மூன்றாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த வாரத்திலையும் சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதினோராயிரத்தி இரநூத்தி ஐம்பதாக காணப்பட்டது. எழுபது விலை சரிந்து பதினோராயிரத்தி நூத்தி எண்பதாம். சவரன் தொண்ணூறாயிரமா காணப்பட்டது. ஐநூத்தி அறுபது ரூபாய் விலை சரிவுடன் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி நாற்பதாம். பத்து கிராம் ஒரு லட்சத்து பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா காணப்பட்டது. எழுநூறு ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியோட ஒரு லட்சத்து பதினோராயிரத்தி எட்நூறாம். நூறு கிராம் பதினோரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரமா காணப்பட்டது. ஏழாயிரம் விலை சரிவோட பதினோரு லட்சத்து பதினெட்டாயிரம் ரூபாயா காணப்படுது. இது மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். எட்டு கிராம் எண்பத்தி ஒன்பதாயிரத்துல இருந்து குறைந்தபட்சமா எண்பத்தி நான்காயிரம் எண்பத்தி ஐந்தாயிரத்து ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக காணப்படுது. இதே வேளையில நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா அதுக்கு பதினெட்டு கேரட் சைடு போட முடியும். அதே போல் பதினெட்டு கேரட் தங்கத்தோட விலையும் பார்த்தீங்கன்னா இப்போ கடுமையான சரிவில் தான் காணப்படுது. ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறாக காணப்பட்டது. அறுபத்தி ஐந்து ரூபாய் சரிவோட ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஐந்தாம். சவரன் எழுபத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி இருபதாக காணப்பட்டது. ஐநூற்றி இருபது ரூபாய் வீழ்ச்சி அடைஞ்சு எழுபத்தி நான்காயிரத்து அறுநூறு ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல தொடர்ந்து மிக கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டு நம்ம வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி நான்காயிரத்துல இருந்து குறைந்தபட்சமா எழுபதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்குல்ல. பத்து கிராம் தொண்ணூத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரமா காணப்பட்டது. அறுநூத்தி ஐம்பது ரூபாய் விலை சரிவோட தொண்ணூத்தி மூன்றாயிரத்தி இரநூத்தி ஐம்பதாம். நூறு கிராம் ஒன்பது லட்சத்து முப்பத்தி ஒன்பதாயிரமா காணப்பட்டது. ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் வீழ்ச்சியோட ஒன்பது லட்சத்து முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயா காணப்படுது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கடந்த முப்பது நாட்களாகவே தங்கத்தோட விலையில சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்கு. அதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ தங்கத்தோட விலையிலையும் எதிரொலிச்சிட்டு இருக்கு. இது மேற்கொண்டு கடுமையா இல்லை மிக கடுமையா சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்கு. உலக சந்தையில தங்கத்தோட விலை ஒரு புறம் சரிகிற வேலையில அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு முதலீட்டாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரேட்டில் இருக்கிறதுனால தங்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா முதலீடு பண்ணுறது அமௌண்ட்டை வெளியெடுத்து பங்குச்சந்தை பத்திரச்சந்தை பக்கம் முதலீடு செய்கிறாங்க. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக அதிகமாக காண.